இரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, இனிமே ஆகுது.
திருச்சி மாவட்டம் திருச்சி கோசகுருச்சி சேர்ந்த அழகர்சாமி அந்த காலை பிடித்து பரிசு பெறுவதற்கு கீரணிப்பட்டி சேர்ந்த ஸ்ரீ நட்டராஜன் வீரர்கள். தற்சமயம் களத்திலே மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார். திருச்சி மாவட்டம் திருச்சி கோசகுருச்சி சேர்ந்த அழகர்சாமி அவர்களுக்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ராஷ்டிர டாக்டர் பி ராஜசேகரன் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசாக பிரேம்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, வனமுடி பிரபு ஏ ஜோசப் மாணிக்கம் எஸ் காளீஸ்வரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஐயோ பார்க்குறாங்களா? எங்கே பார்க்க? ஆ பார்க்குறேன் பார்க்குறேன்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ராஜசேகரன் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று, டேவிட் ராஜ் பிரேம்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று,
ஐநூத்தி ஒன்று. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழுவினுடைய பரிசுகளையும் வெல்ல போவது காளையா?
மேலும் தமிழ்நாடு மின்சார வாரியம் அணி சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன.
ஒன்பது பேர் பார்க்குறாங்க, ஒழுங்கா ஆட்டாம
இந்த அத்தனை சிறப்பு பரிசுகள் வருவதற்கு திருச்சி மாவட்டம் திருச்சி மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சிக்கு பெருமை சேர்க்கிறோம்.
கொஞ்சம் பக்கத்தில் பிடிச்சிக்க, ஆடாது.
சிவகங்கை மாவட்டம் கல்லூர் ஒன்றியம் ஆலங்குடி அருகாமையில் உள்ள கீரணிப்பேட்டை சேர்ந்த ஸ்ரீ நத்தகாளியம்மன் கோயிலுக்கு பெருமை சேர்க்கிறோம்.
இப்போ பிடிக்கூடாது.
பல்வேறு வடநாடு மஞ்சள் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலை, அந்த காலையை பிடித்த பரிசு வென்றவர்கள்
அந்த ஸ்டாண்டு மாதிரி வச்சுக்க,
சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டை சேர்ந்த ஸ்ரீ நத்தகாளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
கீழே வச்சு ஏதாவது வச்சுக்க, ஸ்டாண்டு மாதிரி படிக்க ஆடாம.
இதற்கு அடுத்தபடியாக திருவாரூரை சேர்ந்த ஐயா அவர்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சிறப்புமிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறோம். துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறோம். பல்வேறு வடநாடு மஞ்சள் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு திருச்சி மாநகர மாவட்டத்திற்கு பேர் புகழும் சேர்த்திட்ட மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்களை மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கிறது. அந்த காலை நாங்கள் கட்டாயம் அடக்கி பரிசை வென்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கீரணிப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீ நத்தகாளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் திருவாரூர் ஐயன் காலை வாடிவாசல் தயாரிக்கப்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாடை பார்த்துக்க, நல்லா தெரியுதான்னு பார்த்துக்க.
அந்த காலை கட்டித்தருவதற்கு சட்டண்டு தர்மராஜ வீரரும் தயார் நிலைப்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக திருவாரூர் ஐயன் காலையும் சட்டண்டு கண்ணன் தர்மராஜ வீரரும் தங்களை தயார் நிலைப்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த மாடை பார்த்துட்டு வீட்டுக்கு போமா? ஆ, மஞ்சள் போக முடியாதா?
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சீமான் தலைவர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறோம்.
ஹலோ,
சிவகங்கை மாவட்டம் கல்லூர் ஒன்றியம் ஆலங்குடி அருகாமையில் உள்ள கீரணிப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீ நத்தகாளியம்மன் கோயிலுக்கு பெருமை சேர்க்கிறவா?
என்னப்பா படத்தில் இருக்கேன், படத்தில் இருக்கேன்டா.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
வணங்குடி வடா இருக்கேன், அப்புறம் ஃபோன் பண்ணுறேன்.
முதலிலே மஞ்சுவிரட்டுகளை பற்றி திருக்குறள் ஏற்றிக் கொண்டிருக்கின்ற செல்லம் ஜோதி புகழ் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளியம்மன் கோயிலுக்கு பெருமை சேர்க்கிறவா? பரிசத்தை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளர்களா மாடுபிடி வீரர்களா? இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக
ஆட்டாம ரெண்டு கிட்டியும் போடுறா. ம், ரெண்டு கிட்டியும் போடுறா, நல்லா ஆடாம இருக்குடா. ஆ, அப்படி பிடிச்சிடா. ஆ, அப்படி பிடிச்சிடா.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் டாக்டர் சி ராஜசேகரன் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று, பனங்குடி we Prabhu Joseph Manickam Kaleeswaran சார்பாக ஐநூத்தி ஒன்று, பனங்குடி டேவிட்ராஜ் பிரேம்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சாலைகிராம் லட்சங்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சீமான் படைகள் சார்பாக இருநூத்தி ஒன்று, மின்சார தமிழ்நாடு மின்சார வாரியம் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று, என் சௌரிமுத்து சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கிறார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் கல்லை போக்குபவர் எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் சார்பாக நூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. மாடு களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். செம்மனூர் மெடிக்கல் அருண் சார்பாக நூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மெடிக்கல் சார்பாக ஒன்று. இந்த எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? காவல்துறை காவலர் ஒன்று கொடுக்கலாம். பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? மேலும் தமிழக காவல்துறை சேர்ந்த செல்வம் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பரிசு பெறுவதற்கு மொத்தம் சிவா சார்பாக நூற்றி ஒன்று சிறப்பு பரிசு எக்கச்சக்கமாக குவிந்த வண்ணம் உள்ளன. திருச்சி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? பல்வேறு வரலாறு என்பது நிகழ்ச்சி வருகிறோம். பல்வேறு பரிசுகளை தட்டி திருச்சி மாவட்டம் அழகர் சாமி அவர்களே மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கிறது. துடிப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? காளையா காளை ஏர்களா? அவர்கள் ஸ்ரீ முத்தமிழ் பங்குனி கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவினை தற்சமயம் திருச்சி மாவட்டம் திருச்சி கோசகுறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலை அந்த காலை கட்டாய மணிக்கு பரிசு வென்றாவது கொண்ட ஒரே நோக்கத்தோடு ஏரிப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீ நடராஜர் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வெல்வதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
எடுத்து நீ பார்க்குறா, ஒழுங்கா ஒழுங்கா வை.
கல்லல் ஒன்றியமா, மணப்பாறை ஒன்றியமா, திருச்சியா, சிவகங்கை மாவட்டமா?
ஆட்டாம எடு.
இந்த காலை சென்ற ஆண்டு நடைபெற்ற ஆலங்குடி வடமாடு மஞ்சப்பட்டிலே முதல் வடமாக அறிமுகம் செய்யப்பட்ட காலை என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த திருச்சி கோசகுறிச்சி காலை சென்ற ஆண்டு நடைபெற்ற ஆலங்குடி வடமாடு மஞ்சப்பட்டிலே முதல் வடமாக அறிமுகம் செய்யப்பட்ட காலை என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மேலும் பிரபு மாணிக்கம் கண்ணன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று ஆலங்குடி மாவட்டம் வடமாடு திருவிழா நடைபெற உள்ளது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் கல்லல் ஒன்றியம் ஆலங்குடி மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெற உள்ளது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
பத்து மணி நேரம் பார்க்குறா. நீனு ஃபோட்டோகிராஃபி பேண்ட்டை போட்டு வந்து தொலையாது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ராஜசேகரன் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று, பணகுடி டேவிட்ராஜ் பிரேம்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பணகுடி வி பிரபு ஜோசப் மாணிக்கம் காளிச்சரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பண்ணாங்களா? ஆ பூரா பார்க்குறாங்க.
சாலிகிராமம் ரவிச்சந்திரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தமிழ்நாடு விவசாய ஆணையம் அருள் சார்பாக நூத்தி ஒன்று, எம் சரவணன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ரொம்ப குறடா, ரொம்ப குறடா.
சார்பாக பிரபு மாணிக்கம் கண்ணன் சார்பாக ரூபாய் இருநூத்தி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்புமிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, இரண்டு கண்களா பதினெட்டு கண்கள் படைத்த வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? அருமையான மாலை பொழுது ரசிகர்களுக்கு கண்கொள்ளா காட்சியாய் திருச்சி கோசகுறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்கள் காலை மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கிறது. நாங்கள் அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசை வென்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார்.
ஏய் இங்கே வரா. ஏய் ஆஃப் ஆகி.